thalapathy vijay சாரை அந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்க கூடாது அப்படின்னும், நான் பேசினது தவறுதான் அப்படின்னும் thalapathy vijay சார்கிட்டையும் விஜய் சாரோட ரசிகர்கள்ட்டையும் பகிரங்கமா ட்விட்டர்ல மன்னிப்பு கேட்டிருக்காரு நடிகர் karunakaran. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சூதுகவும் கலகலப்பு தொடர் இப்படி பல படங்கள்ல காமெடி வேடத்துல நடிச்சவர் தான் நடிகர் karunakaran. இவரு தல அஜித் சாரோட விவேகம் படத்துலயும் நடிச்சிருக்காரு. இவருக்கும் விஜய் சாரோட ரசிகர்களுக்கும் நீண்ட நாட்களா பிரச்சனை நீடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா karunakaran வந்துட்டு விஜய் சார் குறித்து நடிகர்கள் ரசிகர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும், ஊருக்கு மட்டுமே அட்வைஸ் பண்ணக்கூடாது, அதை தானும் பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் thalapathy vijay சாரை தாக்கி பேசியிருந்தாரு நடிகர் karunakaran. இதனால கடுப்பான விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் கருணாகரனுக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டியும் கொலை மிரட்டலையும் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் karunakaran ரசிகர்கள் இப்படி செய்யறது தனக்கு விஜய் மீதான மரியாதையை குறைக்க செய்யுது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில நடிகர் karunakaran விஜய் சார்கிட்டையும் விஜய் சாரோட ரசிகர்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்கிற விதமா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அப்படி விஜய் சார் பேசினது தவறு தான், நான் பொதுவா யாரையும் வெறுக்கிறது இல்ல, விஜய் சார் மேல எனக்கு மரியாதை இருக்கு, நான் பேசினதுக்காக விஜய் சார்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் யாரையாச்சும் புண்படுத்தி பேசியிருந்தா அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி நடிகர் karunakaran மன்னிப்பு கேட்டிருக்காரு. பல வருடங்கள் கழிச்சு திடீர்னு karunakaran இப்படி பகிரங்கமா மன்னிப்பு கேட்க காரணம் என்ன அப்படின்னு விஜய் சாரோட ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இது இப்போ சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பரவி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் கருணாகரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.